கீரையெல்லாம் எப்பயுமே நம்ம சமைக்கிறப்ப சட்டியில் சமைச்சு இது மாதிரி மத்து வச்சு கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு மதிய சமையல். நம்ம முன்னோர்கள்லாம் பாரம்பரியமாக நல்லா சத்தான உணவை தான் சாப்பிட்ருக்குறாங்க. அந்த வகையில் இன்றைக்கி சோள சாதமும் கீரை பொரியலும் கீரை கடையிலும் தாங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமாக இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டவங்க நூறு வயசு வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. இது சோள உருண்டை சாதம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்னஸ் ஆயிரும். அருமையான ஒரு சத்தான இந்த உணவு பார்க்குற முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த சோள சாதத்துக்காக நான் ஏற்கனவே ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சோளத்தை ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் குரணையாக அரைச்சி ஒரு கிளாஸ்க்கு மூன்றரை கிளாஸ் தண்ணி விட்டுருக்குறேங்க. இப்போ நல்லா கலந்து குக்கரில் ஒரு சைடு எடுத்து வச்சுட்டா ஒரு அஞ்சு விசில் விட்டோம்னா சோள சாதம் நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ அதுக்குள்ளே நம்ம கீரை கடையில் பார்த்துடலாம். கீரைக்கு வந்து கடையிறதுக்கு சட்டியில் கடுகு, கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறமா பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி. நாங்கள் வந்து தக்காளி போடுவோம், சில பேர் பருப்பு போட்டு கடையுவாங்க. நாங்கள் வந்து வெறும் இதாக தான் கடைவோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வீட்டோட சமையல் வெவ்வேறு மாதிரி இருக்கும். இப்போ தக்காளி வந்து சில பேர் சேர்த்துவாங்க, சில பேர் சேர்த்த மாட்டாங்க. நாங்கள் கம்பல்சரி சேர்த்துவோம். இதுக்கு வந்து மஞ்சத்தூள் உப்பும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ கீரையை போட்டு ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்குங்க. எப்பயும் நம்ம கீரை வந்து சமைக்கிறப்ப மூடி வச்சு தான் சமைக்கணுமாங்க, அந்த சத்தெல்லாம் வெளியே போகக்கூடாதுன்னு. இப்போ கீரையை போட்டேன். நல்லா கொஞ்ச நேரம் நம்ம கிளறி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா அது கீரை நல்லா சுருண்டு வெந்து வரும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி விட்டுக்கலாம். கீரைக்கு எப்பயும் நம்ம உப்பு வந்து பார்த்து போடணும், நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம போட்டோம்னா அது அப்படியே கீரை நல்லா சுண்டி ரொம்ப கம்மியாயிரும். அதுக்காக பார்த்து போகலாங்க. இப்போ அது ஒரு பக்கம் கீரை கடையில் ஆகிட்டுருக்கு. இப்போ கீரை பொரியலுக்காக அதே மாதிரி கடு கடாயில் ஆயில் விட்டு கடுகு, கொஞ்சமாக சீரகம், காஞ்ச மிளகாய், இதுக்கு சர்க்கரை போடுறேங்க. எதனால அந்த கீரை கலர் மாறாமல் இருக்கணுங்கிறக்காக. இப்போ வெங்காயம் மட்டும் நான் கீரை பொரியலுக்கு நிறைய போடுவேன். சின்ன வெங்காயம் நிறைய கட் பண்ணி போடலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை போட்டுட்டு இதில் வந்து இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிவிட்டு கீரையை போட்டு தாளிக்க வேண்டியதாங்க. எப்பயும் நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்ந்து காட்டணுங்க. ஏன்னா அடுத்த நொடியும் நம்மளுக்கு சொந்தம் இல்லை. இந்த உலகத்தில் பூமியில் வந்து ஒரு அடியும் நம்மளுக்கு சொந்தம் இல்லைங்க. அப்போ ஏன் நாம் வந்து தயங்கி தயங்கி வாழணும்? ஒரே ஒரு வாழ்க்கை நல்லா நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகலாங்க. இந்த கீரை வந்து அந்த வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கீரையை போடணும். இதுக்கு வந்து நம்ம சால்ட், டேபிள் சால்ட்டு தான் போடணும். கல்லுப்பெல்லாம் போட முடியாது. ஏன்னா அந்த கல்லுப்பு வந்து சீக்கிரமாக கரையாது. அதனால் இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வெந்ததுக்கப்புறமா கீரையை போட்டலாம். ஏன்னா கீரையிலேயே தண்ணி விடும். சும்மா லேசாக அந்த தண்ணி தொளிச்சு தான் இதை வந்து கீரை த பொரியலை வந்து நம்ம வேக வைக்க முடியும். இப்போ டேபிள் சால்ட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ நல்லாவே நம்ம இவ்வளோ கீரையை போட்டிருக்கிறோம், நல்லா அது சுண்டி வெந்து வரும். ஜாஸ்தி கீரை பொரியலுக்கு வந்து நம்ம தண்ணி விடக்கூடாது. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் அந்த நிலக்கடலையை வந்து பொடிச்சு போட்டிருக்கிறேங்க. வேணும்னா அதுக்கப்புறம் தேங்காயும் சேர்த்துவோம். நல்லா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே கீரை கடையில் வந்து நல்லா அந்த தண்ணி வந்து பாதி அளவுக்கு நல்லா வத்திருச்சு. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்பப்போ பார்த்துக்கணும் மூடியை நீக்கி. இப்போ கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா பாருங்கள், தண்ணி நல்லா அந்த நான் லேசாக தொளிச்சு தான் விட்டுருக்கிறேன். ஏன்னா அதை அந்த கீரையில் இருக்கிற தண்டெல்லாம் நல்லா வெந்து வரணுங்கிறதுக்காக.
இப்போ இந்த சோள சாதம் வந்து நம்ம முதல்ல வச்சது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருக்கும். நம்மளுக்கு ஆக டைம் ஆக ஆக அப்படியே நல்லா இறுகிக்கும். அதனால் இப்போ எதுவுமே நம்ம அதை கை வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு எடுத்துடலாங்க. நல்லா அப்படியே கெட்டியாயிரும் சோள சாதம் மட்டும். கொஞ்சம் தண்ணி மாதிரியே இருக்கும், ஆனால் நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ தேங்காய் துருவலை போட்டேன். அதுக்கப்புறமா நிலக்கடலை வந்து இப்போ வேர்க்கடலையை பொடிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் போட்டு இறக்குனோம்னா அருமையான ஒரு சத்தான கீரை பொரியல் ரெடி. காம்பினேஷன் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ கீரை வந்து அப்படியே கடைஞ்சிட வேண்டியதான். இந்த சட்டியில் வச்சு நீங்கள் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு மதிய சமையல் ஒரு சத்தான ஆரோக்கியமான நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி.